வைத்தியம்தான் பிழைக்க முடியும், நோயாளி பிழைக்கிறதுக்கு மருந்து இல்லைன்ட்டார். அது ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னா, நிறைய இடங்கள்ல அப்படி தவறு நடந்துச்சு. ஆனால் நம்முடைய சித்தர்கள் யோகியர்கள் சொன்ன மருந்தை வெல்லதுக்கு இந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. எதையும் சாதிக்க முடியும் அந்த மருத்துவத்தால். அதுவரை மக்களுக்கு பொறுமை கிடையாது. அதுக்கு ஒருத்தன் உடனே கிராஸ் பண்ணான். ஒருத்தன் ஆக்சிடென்ட் ஆகிட்டான் ஐயா, அவனுக்கு உடனடி சிகிச்சை சித்த வைத்தியத்தில் பண்ண முடியுமா அப்படின்னு ஒருத்தன் கேட்டான். பொறுத்திருந்தால் அதையும் பண்ண முடியும், ஏன் முடியாது? எத்தனையோ மூலிகைகள் இருக்குது, ரத்தத்தை நிறுத்த முடியும். தசை அர்த்தலை பொருந்தி அப்படின்னு ஒரு மூலிகை இருக்குது தெரியுமா? தசையை அறுத்துட்டு அந்த மூலிகை சாரை விட்டாச்சுன்னா ரெண்டு தசையும் இணைஞ்சுக்கிடும். அர்த்தலை பொருந்தி. முற்றலை கரளி அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்குது ராமாயணத்தில். சம்பாவான் சொன்னது முற்றலை கரளின்னு. அது எப்படின்னா 40 நாள் சாப்பிட்டோம்னா காயகல்பமாகி இளமையாக மாறி போயிடுவோம். பொண்டாட்டியும் மகனும் ஒரு இடத்துல இருந்து புருஷனை வேண்டாம்னு சொல்லிட்டாலும் அப்படி இளமையாக இன்னொரு கல்யாணத்தை முடிச்சு நல்லா வாழ்ந்துக்கலாம். அதுக்கு முற்றலை கரளி. நீ ஏன் பறக்க பறக்க முடிக்க ஏலே, எங்கே கிடைக்கா? நான் தரேன்டா உங்களுக்கு, நான் தரேன் உங்களுக்கு. அந்த மருந்து வேணுமா? நம்ம என் பிள்ளை வைத்தியம் இருக்கான், அவனுக்கு தெரியாத மருந்தா? காலில் வந்துட்டு வாடா ஆம்பளை, அவன்கிட்டே இருக்கு, வரலாம் காலில் வந்துட்டோம். வெளிநாட்டுக்கு போவதுக்கு செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி வரை கால அவகாசம் இருக்குது. அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்யலாம். அங்கே ஒருத்தன் உனக்கு உதவியாக இருப்பான். சுமார் 3 ஆண்டு காலங்கள் அங்கே நீ தொழில் நடத்துவ. அந்த அரசாங்கம் உனக்கு எல்லா உதவியும் செய்யும். அதில் நீ பல கோடிகளை சம்பாத்தியம் செய்து வருவாய். அரசு விருதும் பெறுவாய். வெற்றி உண்டு.
பசங்க பசங்க 2 பேர் இருக்காங்க படிப்பு.
ஒருத்தன் டாக்டராக படிக்க வேண்டிய முயற்சி நடக்கும், வெற்றியாக்கி தரேன். சந்தோஷமாக இருக்கும் வாழ்க்கை. உன்னுடைய கட்டுமனை ஆகிய வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன். முன்னோர்கள் வணங்கி வந்த ஒரு தெய்வம் அந்த வீட்டுக்குள்ளே இருக்குது. அதனுடைய சப்தம் என் காதில் விழுந்துச்சு. 6 மாதங்களுக்கு பிறகு அரசு இவனுக்கு உத்தியோகம் கொடுக்கும்னு சொல்லி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அந்த பாக்கியம் உனக்கு கிடைச்சாச்சு. கால் வந்துட்டு வா கருப்பசாமிக்கு. அதே போல் ஒரு இடத்துல இருந்து ஒரு பண உதவி உனக்கு கிடைக்கும். அதை வச்சு உன்னுடைய தொழில் வாழ்க்கை எல்லாத்தையும் வளர்ச்சி பண்ணி தாரேன், வெற்றியாக்கி தரேன் மகனே. வீட்டில் இருக்கிற அந்த பிள்ளையினுடைய ஆத்மாவை புனிதமாக்கி என்னாலும் உயர்ந்திருப்பாய். வாழ்க வாழ்க. சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா இருங்க. மதுரை குடும்பத்தோட யாரும் வந்திருக்கீங்களா?
யார் இது? நீங்கள் யார்? அப்படி ஏற்றுக்கிட முடியுமா? என் பொம்பளை பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணும்னு கேட்டு வந்தது யார்? கால் வந்துட்டு வரலாம். இன்னொரு தரம்
வைகாசியில் அமைஞ்சிருக்கிறது அமையல சாமி.
அமைஞ்சு வந்துச்சு, எனக்கு பொருத்தமாக இல்லை. நல்ல மாப்பிள்ளையை கொண்டு வந்து கண்ணில் காட்டினேன், கருத்தில் கொண்டு வந்து காட்டினேன், ஆனால் பொருத்தம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையும் அவங்க ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையும் மாறுச்சு. இப்போ நம்ம கெட்டு போகலையே, இப்போ அடுத்த ஜாதகம் வந்துக்கிட்டு இருக்கு, அதை பிடிச்சி அடிச்சு தரேன்.
எப்போ வரும்?
18 நாளில் வருது. பௌர்ணமிக்கு வரும்பொழுது நல்ல ஜாதகத்தை கொண்டு வந்து என்கிட்டே காட்டு, வெற்றியாக முடியும். இந்தா செல்வாக்கா இருப்பான், வாழ்க. கருப்பசாமி அப்படியா? தாத்தா ஒரு கைப்பிடுறா ஜம்முன்னு, ஏய் மெல்ல மெல்ல. அப்படிதான் ஆம்பளை சாமி ஆடுறதை பிடிச்சத பேருக்கு ரொம்ப பழக்கம் இருக்கு. இப்படி பிடிச்சிட்டான். கருப்பசாமி என்னுடைய தொழில் நஷ்டப்பட்டு கடன்பட்டு இருக்கமுன்னு கேட்டு வந்தது யாருப்பா? கால் வந்துட்டு வரலாம். திருமறையின் அருகினில் இன்னும் ஒரு தடவை காலில் வந்துட்டு வாப்பா. அமைந்திருப்பது என்ன அறிவு? ஏன்பா நீதிமன்றத்துக்கு போகுது?
கடன் இருக்கு.
அதுக்கு நீதிமன்றத்துக்கும் உனக்கும் தொடர்பு இருக்கா?
வழக்கு போட்டிருக்காங்கன்னு.
காலில் வந்துட்டு வா. மணி எத்தனைடா? 5 காலா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். முருகா, திருப்பரங்குன்றத்தில் சிரிக்கின்ற ஈசனே, உன்னுடைய கடன்களை தீர்த்து சட்டப்படி எந்த ஒரு குறையும் இல்லாமல் பார்த்து தந்தா போதுமா?
இல்லை, போதும்.
என்னப்பா வேற என்னடா வேணும்?
அது வீட்டில் எல்லாரும் கை காசு போகிறதோட ஆரோக்கியமாக இருக்கும்.
கண்ணை மூடிக்காடா, வரேன் பார்ப்போம். சம்பத்து இந்தா நல்லா இருக்கு, செல்வாக்கா இருப்ப, கடன் தீர்ந்தாச்சு, நல்லா இருக்கு. கருப்பசாமி ஆமாம், அப்படியா? ஆ ஆ ஆ சரி. மேட்டுப்பாளையம்
மதுரை போய் உட்காருங்க.
மதுரையெல்லாம் போய் உட்காருங்க. புரியவே மாட்டுக்கு யாருக்குமே சரியா. நான் இதுக்கிட்ட தூய தமிழ் வேற பேசுதேன்.
அதனால போய்
மாஸ்கை தூரம் எடுங்க சார்.
பக்கத்தில்
அவ்வளோதானே, அவ்வளோதானே. ஆ ஆ உங்கள் வீட்டுக்கு போகிற வழியில் ஒரு வளைவில் ஒரு அம்மன் கோயில்
அம்மன் கோயில் இருக்குது.
இருக்கா? 3.75 ஆண்டுகளாக நீங்கள் பார்க்குற தொழிலில் வேதனையும் மன துன்பமும் ஏமாற்றமும் நடந்துக்கிட்டு இருக்கு. வாஸ்தவமா? காலில் வந்துட்டு வாங்க. இப்போ இந்த கடன்களை தீர்த்து இழந்த பணங்களை மீட்டி தந்தால் போதுமா?
போங்க சாமி. தம்பிகளுக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குது.
உங்கள் தம்பிகளை பற்றி கேட்கறதுக்கு அவங்க தான் வரணும். உங்கள் தொழில் உங்கள் வாழ்க்கையை பற்றி கேட்குறது மட்டும்தான் முதல்ல முக்கியம். உங்கள் தொழிலை நல்லாக்கி தாரேன், கடன்களை தீர்த்து தாரேன். உன் தம்பியை அடுத்தவா
வர வேண்டிய பணம் யாருமே தரமாட்டேங்கிறாங்க.
நான் முதல்ல என்ன சொன்னேன்? இழந்து போன பணத்தை மீட்டி தாரம்னு சொன்னேன்.
சரி.
கடன்கள்லேருந்து உங்களை நீக்கி தாரம்னு இருக்கேன். தொழிலை வளமாக்கி தாரம்னு சொல்லிட்டேன். 3 பேர் ஒன்று போல் காலில் வந்துட்டு வாங்க. நான் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இடையில இன்னொரு கேள்வியை கொண்டு வந்து வைக்கக்கூடாது, தெளிவாக இருக்கணும். இந்தா பணத்தை கொண்டு வந்து சேர்க்குறேன், கடனை தீர்க்கிறேன். பாப்பா
பையன் நல்லா படிக்கும்.
ஐஸ்வர்யமாக படித்து வருவான், பேராசிரியராக இருப்பான், பெருமையோடு இருப்பாயப்பா. இந்தா உன் தம்பி ஒருத்தனுக்கு தை மாதத்துக்குள்ளே கல்யாணம் நடக்கும்பா, தைரியமாக இருங்க. போயிட்டாங்க. கருப்பசாமி ஆமாம், அப்படியா? அது எங்கே? ஆ ஆ கோவா, கோவாவிலிருந்து வந்திருக்காங்க. கோவா, கோவா பைசில் ஒன்று ஞாம் ஞாம் வந்துட்டாங்களா? மெல்லப்போ பிள்ளைகள்லாம் எங்கே இருக்குது?
சென்னையில் ஒன்று இருக்கும்.
பெங்களூரில் இருக்க பிள்ளையை பற்றி எனக்கு கொஞ்சம் மனசுக்குள்ளே கஷ்டமாக இருக்க.
உங்களுடைய கட்டுமனை ஆகிய இடத்துக்கு போனேன். தொழில் சம்பந்தமான மன வருத்தமும் ஆரோக்கியம் சம்பந்தமான மனக்குறைகளும் இப்போ உங்கள் உள்ளத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. வாஸ்தவமா? ஆனால் தொழில் சம்பந்தமான விஷயத்தில் நஷ்டங்கள் ஏற்பட்டு நிறைய பணங்கள் விரயமாயிடுது. நண்பனை போல் பழகி 2 பேர்கள்ட்ட நம்ம பணம் சிக்கி கொஞ்சம் மன வருத்தங்களும் நடந்திருக்கு. உண்மையா? ஆனால் அதை சட்டப்படி போய் மீட்ட முடியுமான்னு எவ்வளவோ முயற்சிகள் செய்தும் கூட அதுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கவே இல்லை. அதனால் எப்படியாவது கருப்பசாமி அதை வாங்கியும் தரணும், ஆயுள் பலமாக ஆக்கி தரணும். இன்னொரு வீடு டாக்குமெண்ட்டை போய் பார்த்தேன், அதில் கொஞ்சம் வில்லங்கமான பிரச்சனையும் குழப்பமும் நடந்துக்கிட்டு இருக்கு. அது நீதிமன்றத்துக்கு போகணுங்கிற நிலைமையில் வாடிக்கிட்டு இருக்கு. அதை மீட்டி உங்களுக்கு செம்மப்படுத்தி தந்தால் போதுமா? காலில் வந்துட்டு வாங்க. வரலாம் செல்ல மக்களே. ஹாய் தான் வழக்கிலிருந்து மீட்டி தாரேன். இழந்து போன பணத்தையும் கைவர கொண்டு வந்து சேர்க்குறேன். ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி யாரும் சொன்னாங்களே?
எனக்கு
என்னத்துக்கு சொன்னாங்க?
இது கல்லூரி கல்லடப்பு
பக்கத்தில் வாங்க, கண்ணை முடிக்கா பார்ப்போம். 12 mmக்கு மேலே இருக்க கல் செக் பண்ணி பார்த்தியா? இருக்குல்ல? இந்தா மெல்ல மெல்ல கரைச்சிருவோம், தைரியமாறு.
அதான் வந்து
ஆமாம், அப்படியா? ஆ ஆ ஆய்க்குடி எல்லை ஆத்தங்கர ஓரத்தில் அரவா பிடிச்சி நிற்கிறானே, பார்த்து இருந்தேன் பக்கத்தில் சொல்ல மாட்டேங்குவாரானே. சொல்ல மாட்டேன் சாமி இருக்காரா? இருக்காரா? கால் வந்துட்டு வரலாம். நீங்களாம் ஆய்க்குடியா? ஆய்க்குடியா அகரக்கட்டா? அந்த ஆயக்குடி. ஆய்க்குடி நம்ம நாட்டில் 3 இருக்குது தெரியுமில்ல? செங்கோட்டை பக்கம் ஒரு ஆய்க்குடி, பழனி பக்கம் ஒரு ஆய்க்குடி, ராமநாதபுரம் பக்கம் ஒரு ஆய்க்குடி. என்னப்பா நீங்கள் ராமநாதபுரம் ஆய்க்குடி, இவங்க கிழங்காடு செங்கோட்டை பக்கம் ஆய்க்குடி. நீ எந்த ஆய்க்குடி?
என் மைனி தான், எங்கள் அண்ணன் மைனி.
அப்படியாக்கா, புண்ணியமாக இருங்கக்கா. உடல்நிலையை பற்றி என்னப்பா ஆராய்ச்சி?
உடல்ல உருவத்தை ரொம்ப முடியல, கைகள் உழைச்சது தன்மை இருக்குது. இப்போ நம்ம இடம் விஷயமா கொஞ்சம்.
நான் உங்கள் வீட்டுக்கு உள்ளே இறங்கி போனேன். இறந்து போன ஒரு ஆத்மா தெய்வமாக வருது உங்கள் வீட்டுக்குள்ளே.
புரியுதா? 3 ஆண்டு காலங்களாக முதுகெலும்பிலிருந்து இடுப்பு, காலு, நரம்பியல், சுரநீர் இறக்கத்தின் வீக்கம் இவைகளெல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்கா இல்லையா? இதுக்கு செய்வனைகள் இருக்குமான்னு ஒரு சிந்தனையும் ஒரு மனக்குழப்பமும் உங்கள் உள்ளத்தில் உண்டு. அப்படி எதுவுமே நடக்கவில்லை. அது வீணான குழப்பம். அந்த சிவல் தேவையில்லை. அதே மாதிரி இடம் சம்பந்தமான ஒரு மன வருத்தத்தில் சில பகைமை இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படி ஒரு கற்பனை, அப்படி ஒரு தப்பு நடக்கவில்லை என்பது உண்மை. இப்போ அந்த இட விஷயத்தையும் உங்களுக்கு மீட்டி தாரேன், இந்த உடல்நிலைகளையும் நல்லாக்கி தாரேன். வேற என்ன வேணும்?
வேற ஒன்றும் இல்லை. நான் முந்தானத்து லாயரவே பார்த்தோம். ஹைகோர்ட் லாயரை ரெடி பண்ணி தரேன்னு இருக்காப்புல. நீங்களும் ஒத்துழைச்சி ரெடி பண்ணி.
நான் பண்ணித்தாரேன். காலில் வந்துட்டு வாப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு வெரி குட். வரலாம். ஆனாலும் உன்னுடைய வார்த்தையால் தான், உன் பேச்சால தான் அந்த பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி இடம் சம்பந்தமான ஆட்கள் பூரா பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
சரானா? நீ எதையும் சின்சியராக எனக்கு மட்டும்தான் எல்லா விவரமும் தெரியும் அப்படிங்கிறத மாதிரி அவன் பேசத்தான் இவனை ரெண்டு ஒன்று பார்த்துருவோன்னு போட்டி போட்டுட்டாங்க.
குடும்பத்தில் அப்படி தான் இருக்கு.
உண்மையா இல்லையா நான் சொல்கிறது?
உண்மை உண்மை.
வாயை கொஞ்சம் அடக்கு, ஜெயிச்சு தரேன் வெற்றியா. என் கூட வா, ஜெயிக்கிறேன், நல்லா இருக்கு.
தூக்கம் வராது, தலைவலி அடிக்கடி.
பக்கத்தில் வாம்மா,
9 மணி ஆயா தலைவலி.
வாயை அடக்கு, கண்களை மூடு, என்னை நினைத்துக்கொள். என்ன நினச்சிக்கா, கண்ணை மூடிக்கா, தியானம் பண்ணிக்கா. நெல் இந்தா இந்த கனியை அறுத்து சாறு புழிஞ்சு குடிச்சு தேய்ச்சி குடிச்சிட்டு வீட்டில் போய் இன்னிலிருந்து தூக்கம் ஒழுங்காக வரும், நல்லா சாப்பிடுவேன், சந்தோஷமாக இருப்பேன். ஓடிப்போ. ராமநாதபுரம் ஆய்க்குடி. நீங்கள் யார்?
என் தங்கச்சி.
இது உங்கள் தங்கை. வந்து உட்காரு மகளே. குழந்தை எங்கடா?
கடைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க சார். பாப்பா மதியம் சாப்பிடாம இருந்துச்சு.
அப்படியா? ஏன் அவ்வளோ நேரம் பட்டினியாக வச்சுருந்தீங்க?
தூங்கிட்டேன்.
சரி, உனக்கு என்னப்பா வேணும்?
எங்க குழந்தை பேச மாட்டேங்குது சாமி, 1.5 வயசு.
அதான் குழந்தை எங்கன்னு பேச வேண்டிய குழந்தைய அங்கே வச்சுட்டு இங்கே வந்து பேசுத. அதான் கேட்டேன் குழந்தை எங்கன்னு. எந்த ஊர் கடைக்கு?
பக்கத்துல தான் சாமி, விஸ்வநாத கடை.
புளியரைக்கா? புளியரை இங்கே தானா? நேரத்தை பார்த்தியா எப்படி விளையாடுதுன்னு? பேச வைக்கணும்னு சொல்லி ராமநாதபுரத்துலேருந்து இங்கே வந்துட்டேன். ஆனால் நான் கூப்பிட்ட இடத்துல குழந்தை எங்கன்னு கேட்டேன், காணலை. இல்லைங்க. விதி எப்படி விளையாடுது? காலில் வந்துட்டு வாங்க.
எஸ், உன் பிள்ளைய பேச வச்சிருந்த பௌர்ணமிக்கு கூட்டுவா. இந்தா, வேற என்ன வேணும்?
ரெண்டு பெண் குழந்தை இருக்கு சாமி, ஆண் குழந்தை.
அப்படியா? பௌர்ணமிக்கு வந்து வரத்தை வாங்கிக்காங்க. நிலமாலை போட்டுக்கோ, முக்கனிகள் வாங்கிட்டு வா, சரக்கு வாங்கிட்டு வந்துரு. ஆம்பளை பிள்ளை கொடுக்குறேன், கருப்பசாமின்னு பேர் வச்சுக்கா. சரியா? என்னடா? 12வது மாதத்துக்குள்ள உனக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும். சந்தோஷமாரு, ஜெயிச்சுக்கா.
சாமி, ஒரு எங்கள் வீட்டில் ஒரு அம்மன் சாமி இருக்குது, அதை வணங்குறது
தொடர்ந்து வணங்கு, ஒரு குறையும் இல்லை. யார் சொல்லியும் கேட்டு வணங்காமல் இருந்துடாத. வா பக்கத்தில்,
சரி பண்ணலாமா சாமி? சும்மா கருவறையில் இருக்குது எங்கள் அம்மா
பக்கத்தில் பக்கத்தில் வா.
முன்னதள்ளி வாங்கம்மா,
எடுத்து தொடர்ந்து பண்ணலாமே.
பண்ணலாம். வாமா பக்கத்தில்.
வாங்க.
மனத்தை கோணலாக வச்சுருக்கிய, காலில் விழுந்துட்டு வா.
நிலமலை கடையில் ஆர்டர் பண்ணிருந்தேன்.
ஆமாம், சாமியை என்ன செய்யணும்?
வணங்கணும் சாமி. அது சுத்தம் இல்லாம அந்த இடத்துல இருக்கான். சுத்தப்படுத்தி வணங்கணும்னு நினைக்கிறோம்.
அதுக்கு நான் ஒரு வழி சொல்கிறேன். பௌர்ணமிக்கு வரும்பொழுது உனக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன். நான் சொல்கிறத மாதிரி செய், நீ சும்மையாக இருப்ப. வா பக்கத்தில். என்ன மகன் எங்கே இருக்கான்?
அவங்க வீட்டில் இருக்காங்க.
என்ன அவனை பற்றி என்ன பிரச்சனை?
காசு கொடுப்பாங்க, வர கொடுக்குற இடத்துல வர மாட்டேங்குது.
காசு யார்கிட்டலாம் கொடுத்தான்னு தெரியுமா உனக்கு? கண்ணை முடிக்கா வருமானு கேட்குறேன். சலோர் இந்தா வந்து சேரும். 3 பேர் தருவாங்க, மாற்றி தரேன்.
இடம் தானே தரல சாமி.
இடத்த பற்றி பௌர்ணமிக்கு வரும்போது கேட்டுக்கான். கருப்பசாமிக்கு கும்பகோணம்,
உட்காருங்க, நீங்க எல்லாம் உட்காருங்க, உள்ள போய் உட்காருங்க.
கும்பகோணம்
ஏம்மா உள்ள உட்காருப்பா. கும்பகோணம் ஆட்டம், கும்பகோணம் வாங்க.
ஒரே குடும்பமா? இது யாரு? கால் வந்துட்டுவான். இன்னொருத்தர் கால் வந்துக்காப்பா. கொஞ்சம் கிளி போல வந்து குழந்தை எங்கே என்று வரலாம். பட்டீச்சுரம், பட்டீச்சுரம்னு ஒரு ஊர் இருக்கா உங்கள் ஊர் பக்கம்? போயிருக்கீங்களா அங்கே? யார் துர்காதேவி இருக்காளா? கும்பிட்டீங்களா? கல்யாணம் முடிச்சு எவ்வளோ நாள் ஆகுது? சரி, எத்தனை பிள்ளை வச்சுருக்கிய? இப்போ என்கிட்ட கேட்குறது அதுதான் கேட்க வந்திருக்கிய. கால் வந்துட்டு வாங்க.
உட்கார். குழந்தை இல்லாமல் போனது உடலினுடைய சூழ்நிலையால் இருக்கா, அல்லது கிரகத்தால் இருக்கா, அல்லது வேற எதுவும் தோஷம் இருக்குமான்னு ஒரு ஆராய்ச்சியில் பல இடங்களை சுற்றி பிறக்கி வந்து நிற்கிறீங்க. திருக்கடையூர் அபிராமியை போய் கும்பிட்டீங்களா? அங்கே எதுவும் வரம் கொடுத்துச்சா அந்த அம்மா? ஏமனா இப்போ என்கிட்ட சொன்னா, உங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்கும், அபிராமின்னு பேர் வையி. புரியுதா? கால் வந்துவா. வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு என்ன பார்க்க வரணும்.
சரி.
மென்சஸ் பீரியட் இருந்தால் வரக்கூடாது. 7 நாட்கள் கழிந்தால்தான் என்ன பார்க்கணும். பௌர்ணமி அன்னைக்கு வரும்பொழுது நிலமாலையும் முக்கனிகளும் கொடுத்து சரக்கும் கொண்டு வந்து கருப்பசாமிக்கு வச்சிருங்க. அந்த குழந்தை வரத்தை பேணி பெருமையோடு இருக்க வைக்க. உன் கர்ப்பப்பையில் எந்த குறைகளும் இருக்காது. உன்னுடைய உயிரணுக்களில் எந்த ஒரு குறைகளும் இல்லை. அதனால் எந்த ஆராய்ச்சிக்கும் போக வேண்டாம். கருப்பசாமி புள்ள கொடுத்தாச்சு, பிறந்தாச்சு. வெற்றிவேல் முருகனுக்கு. இந்தா நல்லா இரு மகனே, ஆனந்தமாறு.
ஆஃபீஸ் ஆரம்பிச்சிருக்கோம் சாமி. அது சாஃப்ட்வேர் கம்பெனி 6 மாதம் ஆகுது. டிவியில் பேர்.
இந்தா இந்த பணத்தை வச்சுக்கா. பௌர்ணமிக்கு ஒரு பொழுது அப்படி ஒரு போட்டோ எடுத்து கொண்டு வா, வெற்றியாக்கி தரேன். நல்லா இருங்க செல்லக்குட்டி. உத்தரவு முடிஞ்ச பிறகு பார்க்க முடியாது. ராமநாதபுரம் ஆய்க்குடி தானே, பிறகு பார்க்கலாம். வா, பிள்ளைக்கு விபூதி பூசிடுவோம். இந்தா நல்லா இரு.
இந்த பொண்ணு தான் பேசுறேன்.
பேசுவா பேசுவா போ. அதே கும்பகோணம் எல்லை கால் வந்துட்டு வரலாம். அது யார் அவரை? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். பிள்ளைகளை பற்றிய மன உறுத்தல் உள்ளத்துக்குள்ளே உருந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா? ஏன் இந்த குழப்பம்? நான் எந்த பாவமும் செய்யலையே, எனக்கு ஏன் இந்த பிள்ளைகளுக்கு இந்த வருத்தங்கள் நடக்குன்னு ஓயாமல் என்ன நொந்துக்கிடுறியா நீ? அதனால் இந்த கருப்பசாமின்னு ஒரு தெய்வம் யூடியூப்பில் பிரகாசமாக வந்துக்கிட்டு இருக்கு. பார்த்து ஒரு முடிவு கிடைச்சிட்டு வருவோமே, அது ஒரு தெளிவு இருக்கான்னு பார்ப்போம்னு நினச்சி என்னை பார்க்க வந்திருக்கியான். உண்மையா? கால் வந்துட்டு வா. சரணாகதியாக வருபவர்களும் உண்டு, சாதாரணமாக வந்தவர்களும் உண்டு, இதில் என்ன இருக்குன்னு பார்ப்பேன்னு நினைத்து வந்தவர்களும் உண்டு. நம்ம கஷ்டப்படுறோம் போவோம், நம்ம ஐயா தீர்த்து வைக்கட்டுமே அப்படின்னு சரணாகதியாக வந்தவர்களும் உண்டு. அதில் நீ நாலாவது விதமான நல்ல பக்தனாக தான் வந்திருக்க. வேற என்னப்பா வேணும்?
எனக்கு விவசாயம் நிலம்.
அந்த நிலம் சம்பந்தமான விஷயம் உனக்கு முடிஞ்சாச்சு, குழப்பமில்லை, வெற்றியாக்கி தரேன், கடன் படாமல் காப்பாற்றுறேன்.
வீட்டில் போனால் கொஞ்சம் நிலத்தை நம்ம விட்டு இது செய்வன என்ன சந்தேகம்.
ஒரு பாம்பு வந்து பேசுது அப்படின்னா பக்கத்தில் நாகதெய்வம் இருக்குன்னு அர்த்தம். புரியுதா? அந்த இடத்துக்குள்ளே நான் போகும் பொழுது அது குறுக்க வந்த காரணத்தால் சத்தியத்தை மீறக்கூடாது. பௌர்ணமிக்கு வந்து அந்த விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோ, நல்லா இருக்கும். கருப்பசாமி வன்னிக்கோனேந்தல், வன்னிக்கோனேந்தல். தம்பிராட்டி அம்மான்னு ஒரு அம்மா வராள, எங்க பாருக்கா?
நம்ம வீட்டுக்கு முன்னாடி.
காலன்ட்டுவான். உன்னுடைய உடலின் உள்ளுறுப்புகளை பார்த்தேன். மூச்சு எடுப்பதிலும் நுரையீரல் சம்பந்தமான குறையும் உனக்கு இருக்கு. இது ஏன் ஏற்பட்டது? மந்திரத்தால் தந்திரத்தால் இல்லை. ஆனால் உன்னுடைய தொழிலுக்கு மட்டும் சில முடக்கமும் தொழில் குழப்பமும் நடக்கு. அதில் உன்னுடைய இயலாமையின் காரணத்தினால் பல கஷ்டங்களை படுகிற பொழுது உடல் தேய்மானமாகி தான் இந்த சூழ்நிலை நடந்திருக்கு. இந்த உடல்நிலைகளை வளமாக்கி தாரேன். உன் தொழிலை முடக்கமில்லாமல் காப்பாற்றி கேரள தேசம் சென்று இரும்பு சம்பந்தமான வியாபாரத்தில் பெருக்கம் எடுத்திருந்தா போதுமா? கால் வந்துட்டுவா, கால் வந்துட்டுவாப்பா. நீங்கள் உட்காரலாமே. உங்களை வந்து சாமி அடுத்து கூப்பிடுமா இல்லைங்கிறது எனக்கு தெரியாது. உட்காருங்க.
நீங்க உட்காருங்கக்கா.
இந்தாப்பா, இந்தா, ஜனவசியமாகும் தொழில் வசமாகும். செல்வத்தோடு என்னை வந்து பார். வெற்றி உண்டு மகனே.
கேமரா கோயில்.
தீர்த்து தாரேன். 3 முறை என்னை பார்க்கவா.